ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாங்கள் பர்ச்சேசிங் வந்து தொடங்கியாச்சு. ஜெகன் மெட்டல் வந்துட்டோம். என்னென்ன பொருள் வாங்குறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பிராண்டு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல, என்ன ரேட்டில் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். நான் உங்களுக்கு கடையை சுற்றி காட்டுறேன் பாருங்க. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஏரியாவில் இல்லாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க.
இது என்னண்ணா இது?
எப்படி எல்லா கம்பெனிலையும் எல்லா பொருளும் இருக்குது. இந்த ஜெகன் மெட்டல் இல்லாத பொருளே கிடையாது. ஓகே, இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம், வீடியோக்குள்ள போகலாம். சுகாஸோட என்னம்மா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாஷிங் மிஷின்.
வாஷிங் மிஷின் பாக்குறோம்.
வாவ், நீ இப்போ கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் வாவ் பத்தலமா. ஐயோ, கடைக்காரெல்லாம் ஓடிடுவாங்க.
இதெல்லாம் ரியாக்ஷன் பண்றாங்க.
இதெல்லாம் என்ன காயத்ரி?
40,000 ரூபாய்க்கு
காயத்ரி, இதில் ஒன்று எடுக்கிறது ஃப்ரிட்ஜு.
இது என்னதுங்க?
ஏ, ஃப்ரிட்ஜோட வாஷிங் மிஷின் தான் ரேட் அதிகம்.
ஆமா, தெரியாதா?
நார்மலா ஆட்டோமேட்டிக்கெல்லாம் வேண்டாம், நார்மலா இருக்கிற மாதிரி பாருங்க. துணி துவைச்சு அந்த ட்ரையர் மட்டும் இருந்தா போதும், அந்த மாதிரி இருந்தா போதும். அது இது மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ரேட்டுக்கு
எல்லாம் 5 ஸ்டார் தான், 5 ஸ்டார் தான்.
என்ன
ரேட்டிங் எல்லாம் கம்மியே இல்லை மாதிரி எல்லாமே 5 ஸ்டார் தான்.
அது மாதிரி தான் வாங்கணுங்க.
எல்லாமே 5 ஸ்டார்.
ரேட்டை பார்த்தவுடன் வாயை பிளந்த இளவரசன். கம்முன்னு நீ பொருளை தூக்குறதாங்க.
ஆமாங்க, Semi automatic.
ஏமையிலு
ஆமாண்ணா.
வாட்டர் டேங்க் இருக்குங்களா?
ஆராதனா தூக்கு தூக்கு இருக்குங்க, இருக்கு.
டேங்க் கனெக்ஷன் இருக்கு இல்லைங்க?
ஆ,
டேங்க் கனெக்ஷன் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக போய்க்கலாங்களே.
அண்ணா, நீ இது இருந்தாலும் 40 ரூபா வந்து பட்ஜெட் ஆகாதுண்ணா.
40 ரூபா இல்லைங்க,
ம்.
இது 18,000.
லெஸ் பண்ணிடுவாங்க.
இங்க பாரு, எல்ஜி.
எம்ஆர்பி.
28 தான் இருக்குது அது.
இதுவும் 5 ஸ்டார் தான், 18,000.
இது 28.
சூப்பரா இது எடுத்துக்கலாம், இது
எம்ஆர்பி தான்.
இது மாதிரி தான் எங்க அம்மா வீட்டில் தான் சொன்னேன்.
எடுத்துக்கலாம்.
இது வந்து நீங்க மேனுவலா ஒரு ஆள் பக்கத்துல இருந்து வாஷ் பண்ற மாதிரி இருக்குங்கக்கா.
ஆமா.
ஏன் அது கம்மியாக தான் காயத்ரி போட்டிருக்குது,
துவைக்கணும்.
எவ்வளோங்கக்கா?
40 இல்லை.
எல்லாமே எம்ஆர்பி தாங்க. இதுல இருந்து டிஸ்கவுண்ட் இருக்குங்க
எவ்வளோண்ணா?
இங்கே வாரு,
எவ்வளோ? அதாங்க ரேட் எவ்வளோங்க?
அக்கா.
இங்கே வாரு, இது 40 உனக்கு.
இது எடுத்தீங்கன்னா 26,500 வருங்கக்கா.
28,000.
அதுல இருந்து டிஸ்கவுண்ட் வருங்கக்கா.
26,500 தான் அது.
இதை எடுத்துட்டீங்கன்னா 29,500 வருங்க. அதுல இருந்து டிஸ்கவுண்ட் வரும்.
அண்ணா, இதெல்லாம் யூஸ் பண்ணதே இல்லைண்ணா.
ஏ, அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
வீட்டுக்கே வந்து அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
இது
ஒண்ணுமே இல்லைங்க. ஜஸ்ட் நீங்க பவர் ஆன் பண்றீங்க, என்ன ப்ரோக்ராம் வேணுமோ செட் பண்றீங்க. நீங்க ஜென்ரல் 7 கிலோ
எடுக்கிறத எடுக்கிற ஒரு டைம் நல்லா தான் வாங்குங்க.
நார்மல் வாஷுங்கிறது நீங்க ஜென்ரலாக எல்லா
ஐயோ, ஆ
ஆமா, ஒரு டைம் தான் எடுக்கிறோம்.
துணியும் மிக்ஸ் பண்ணி போடுறீங்க அப்படின்னா நார்மலாக எல்லா துணியும் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஜென்ரல் வாஷிங் இருக்குது. உள்ள இந்த மாதிரி கிளாத்துக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தில் அதிகமாக அழுக்கு இருக்காது.
அப்படி
ஒரு 15 to 20 minutes எனக்கு வாஷ் பண்ண.
அண்ணா, இப்படி கண்ணாடி வருதுல்லண்ணா இந்த இடத்துல,
ஃப்ரண்ட் லோடுனா அது முன்னாடி இருக்கு. ஃப்ரண்ட் லோடு ஆனால் அது போயிட்டு வந்து ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 35 ரூபா பட்ஜெட் வரும்.
அந்த கண்ணாடி வந்து ரேட் அதிகமாக இருக்குமா?
இது வாங்கிக்க. ஃப்ரண்ட் லோடு இல்லைன்னா என்ன?
டாப் லோடு அதை விட பெட்டராக இருக்கும்.
இதே ட்ரையர், இதுலயே ட்ரையர்.
அதுவே ட்ரை பண்ணிக்கலாம்.
இது வந்து அதே
அதுல என்ன ஆப்ஷன் இருக்கு?
ஆனால் பர்பஸ் ரெண்டும் ஒன்று தான்.
வாஷிங் ஆப்ஷன் வரும்னா ரெண்டு டைம் துவைச்சு அலாசி
டபுள்
பர்பஸ் ஒன்று தான்.
அதுலயே ரெண்டு டைம்
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வளைச்சு வளைச்சு பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒன்று உருப்படி என்ன செலக்ட் பண்ணவே இல்லை. ஏன் காயத்ரி கம்முன்னு இதை இது மேலே இருக்கிற இட்லி பாத்திரம் தூக்கிட்டு வா, ஓடிடலாம்.
வேர்புல்லே வாங்கலாங்க. ஆக்கா வாங்க ஓடிடலாம்.
ஃப்ரீயாக கொடுப்பீங்களான்னு கேளு.
சார் மூணு கையோட ஓடி.
நாங்களாம் 1 லட்சத்துக்கு வாங்குறத பற்றி கவலைப்பட மாட்டோம். எது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க 10 ரூபாய்க்கு அதை தான் பார்த்து
என்ன இப்படி இருக்குதுங்க? வித்தியாச வித்தியாசமா
உனக்காகத்தான் தயாரிச்சுக்கிறாங்க. விதவிதமாய் வித்தியாசம்.
வித்தியாசமா. ஆனா இங்க பாக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி சுற்றி என்னைய அலைய வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
38,500.
இது எடுத்துக்கலாமா?
நீங்களும் இந்த மாதிரி கண்ணாடி வேணும்.
வைஃபை மாடல் அது.
கண்ணாடி ஒய்ஃபை மாடல் இருக்குது. வைஃபை மாடல்
வைஃபை கனெக்ஷன், வைஃபை ஆப்ஷன்
செல்லுலயே கனெக்ஷன்.
அப்படியா?
இருக்கு. திங்க் ஆப் மூலியமா ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
இங்கே வாயை கட்டு.
ஆ, ஐயோ, எங்களுக்கு அதான் தெரியாத.
வைஃபை ஆப்ஷனோட
நான் ஏதோ நம்ம வாங்கிட்டு போயிட்டேன். எப்படி இதுல ஒய்ஃபை கனெக்ட்?
ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும்ல காயத்ரி.
திங்க் ஆப் இருக்குங்க. அந்த ஆப்
அப்பா இதுதான் நல்லா இருக்குது. இளவரசா இதே போதுவா, நல்லா இருக்குது.
அதே கண்ணாடி இல்லையா?
கண்ணாடி வாங்கி ஒன்று மாட்டிரு. ரவுண்டு கண்ணாடி 10 ரூபா கண்ணாடி கிலோ வாங்கி ஒன்று மாட்டி.
இல்ல, நீங்க எதனால கண்ணாடி கண்ணாடிங்கிறீங்க?
இல்ல, பெரிய பெரிய படத்துல எல்லாம் வருதா, அதனால ஒரு ஆசை.
பெரிய பெரிய சின்ன படத்துல இதுதான் வரும் பாரு.
ஆனால் நீங்கள் அது ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா இடையில ஓப்பன் பண்ண முடியாது.
அப்படியா?
துவைச்சு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுவே தான் ஓப்பன் ஆகும்.
ஏதாவது ஒன்று மறந்துட்டு கீது போட்டிங்கன்னா வச்சுக்கோ, ஸ்டோன் இருக்கிறதெல்லாம் அதை எடுத்து
இதில் நீங்கள் எப்போ வேணால் பாஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இது என்ன ரேட்டு வருது?
அதான் எம்ஆர்பி 26,500னா அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. டிஸ்கவுண்ட் ரேட் அப்புறம் ஃபைனலாக முன்னாடி கொடுத்துருவோம்.
5 ஸ்டார் வரும். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும்ல. நானா துவைச்சு முடிச்சுட்டு
அதுவே துவைச்சு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி
17 ரூபாய்க்கு ஒன்று காட்டினீங்க பாப்பா. 17 ரூபாய்க்கு அங்கே போய்
17க்கு எங்க அவர் காட்டினாரு? 17க்கு காட்டினாரா?
அதானே எடுத்து இது மாதிரி எடுங்க.
ஏ இது நல்லா இருக்குது பாரு, நீட்டாக கலரும் சூப்பராக இருக்குது. ஆ இது சூப்பராக இருக்குது பாரு. ஸ்பேஸும் கம்மியாக இருக்குது.
அளவா இருக்கும் வச்சு ரொம்ப இடத்தையும் அடைக்காம அளவா இருக்கேன்.
அந்த இடத்துல நடக்கிற அளவுக்கு இருக்கு மீதி. நல்லா இருக்குது ஒரு கலரு சூப்பரா.
ஓ ஏப்பா என்னென்ன வேற என்னென்ன மாதிரி
நீங்க அது இல்லையே.
இங்க பாரு இதெல்லாம்
வேர்ல்பூல் 17 ரூபாய்க்கு இருக்குது.
இதே மாதிரியா? ஏய்
எங்கீங்க?
நான் அந்த பக்கம் போய்
நீ தான் சொன்ன அதை மட்டும் எல்ஜியில் எடுத்துக்கலான்னு.
சரி.
ஏய் கம்முனு திருப்பி விடாதீங்க, பேசுவாங்க.
காட்டுமா ரொனால்டோவை காட்டுவான்.
எது?
கப்பு கொடுத்துருந்தாங்க.
யாரு?
கப்பு.
அதெல்லாம் வேண்டாம். அழகிக்கு வர ஆட்டமப்பா, டங்கு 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 டங்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே வெகு நேரம் இழுத்துருச்சு. 8 நிமிஷத்துக்கு மேலே போயிரும் போல இருக்குது வீடியோ. அப்பா, உலகத்துலேயே இந்த மாதிரி நீ பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி. இப்போ தான் பார்க்குற. ஒரு அரை தான் காயத்ரிக்கு.
நல்லா இருக்குது.
ஏய்,
டீ குடிக்கிறியா?
இல்லக்கா வேண்டாம். என்ன பார்க்குறீங்கன்னா?
அப்பா ஆசாரத்துல ஒன்று வாங்கி மாட்டிடலாமா?
வேண்டாம், அங்கே இடமே இல்லை, தலையில் அடிச்சிட்டே கிடக்கு.
வந்து ஜாலியாக உட்காந்துக்கலாம் யாராவது.
இடம் இருக்கணும்ல அந்த அளவுக்கு.
இந்த காலத்துல இல்லைன்னா அவன் சொல்ற காலத்துல
கடைக்குன்னு வந்தாமே எல்லாமே வாங்கி வாங்கி தேவையில்லாத வாங்கி வீடே நம்பிடு. இது மாதிரி ஒன்று வாங்கணும்.
என்னது?
கிரைண்டரு
ஏன்
எவ்வளோன்னு கேளு அந்த ரேட்டு. 1420 தானே போட்டிருக்குது.
14,000மா?
அது stool rate, grinder rate பாரு. நான் ஷாக் ஆகிட்டேன். அது ஒன்று வாங்கணும். ஆ
ரேட்டு போடல.
அக்கா, இந்த சௌபாக்கியா எவ்வளோங்க்கா? கிரைண்டரு எவ்வளோ வரும் இந்த சௌபாக்கியா?
6000 சில்லற வரும்.
சரி,
6000.
4000ங்களா? ஏ, அது வாங்கிக்கலாம் ஒன்று. இது வேணால் ஒன்று வாங்கிக்கலாமா வரைச்சி வைக்கிறதுக்காக. இதில் எது நல்லா இருக்குங்கக்கா கிரைண்டரில்?
எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும்.
எவ்வளோ இந்த கட்டில்?
1600 ரூபா.
மேலே வேணுமா?
இது வேஸ்ட்டில் வச லென்த்து பத்தல, அகலம் பத்தல.
என்னப்பா உனக்கு அகலம் சொல்லிட்டே கிடக்குற.
அந்த மாதிரி கொஞ்சம் அகலமான கட்டில் வாங்கு.
ஆமா, இது நல்லா அகலமா இருக்கு, அப்ப அதை வாங்கிக்கலாங்கிறியா?
ஆ, அதை சொன்ன.
இந்த சரி, அதே என்ன
இதைத்தான் சொன்னேன் நான். இதைத்தான் சொன்னேன். இது நல்லா இருக்குது ஒரு கட்டில். இது ஒரு கட்டலுன்ட்டு வாங்கிட்டு இந்த மாங்காய் தேங்காயெல்லாம் விற்கிறதுக்கு வச்சுருவாங்களா அந்த மாதிரி கட்டில்.
சூப்பரா இருக்கு. எடுத்தோடனே சூப்பரா இருக்கு.
வியாபாரத்துக்கு வச்சுக்கலாம். வியாபாரத்துக்கு.
குதிரை கட்டல். குதிரை.
என்னத்தப்பா நீ வாங்கிட்டு இருக்கிற சம்மந்தமே இல்லாம வந்துட்டு. ஏன் காயத்ரி கடையவே வாங்குறீங்களா?
இது எவ்வளவு வருதுன்னு பாரு. ஏ 2000 ரூபா தாண்டி. இந்த ஒரு ரேக் வாங்கிட்டே போதும், அப்படியே சூப்பரா வச்சுக்கலாம். ஏமாப்பா எல்லாமே வச்சுக்கலாம்.
என்ன பொருள் வைக்கிற? எங்க வைப்ப இதைய?
தண்ணி கேன் வைக்கலாம், கீழே ஏதாவது பொருள் வச்சுக்கலாம்.
இல்லைன்னா அந்த ஸ்கூலை தான் போகணும், அப்பதான் வைக்க முடியும்.
2000 ரூபா தான் சூப்பரா இருக்கு.
அதுதாங்க, ரெண்டு ஸ்டூல் வச்சிருந்தீங்களா, அதை எடுத்துட்டு வேணா.
அந்த ஸ்டூல் இருந்துச்சுல, அதை எடுத்து மேலே போட்டோன்னே வைக்கலாம்.
அதை விட இது கொஞ்சம் அழகா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வாங்க போகிறாங்கன்னு தெரியல. கட்லா, ஸ்டூலா, ரேக்கா?
சரி ஓகே பாப்பா, இந்த கட்டை எடுத்துக்கலாமா?
ஆ, அதைத்தான் நான் சொன்னேன்.
பைப்பும் அதை விட இருந்தா கொஞ்சம் பெருசா இருக்கும்.
எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ சில்வர் ஐட்டம் வந்தாச்சு.
ஆபீஸ்
வா சுகாஸ் வா.
என்னது குழந்தைங்க வச்சு லேப்டாப் வாங்குறோம்.
எவ்வளவு விலை?
7500 ரூபாய். அட சாமி.
750. எங்க லேப்டாப் வச்சுக்கலாண்டி.
இன்னும் 700 ரூபாய்க்கு தருவாங்களா?
ஏ லேப்டாப் வச்சு மண்ணு சூப்பரா இருக்குல்ல.
அப்புறம் 700 ரூபாய்க்கு தருவாங்கன்னு நினச்சிங்களாக்கோ? வேறு எவ்வளோ வெயிட் உட்டுன்னு இல்லை, இதெல்லாம் உட்டு.
7000 7000 அதான் 7000 ஓட்டிருக்கு விலை.
இங்கே ஒரு குழந்தைங்களுக்கு குட்டி.
சோ கம்மன் சாமி.
ஆ, ஏன் அழுகுது?
தங்கமயிலே தங்கமயிலே ராணிமயிலே
டோரா
அதெல்லாம் வேண்டாம்.
செல்லக்குட்டி என்னம்மா ஆச்சு? நான் எங்க ஸ்டைல்லே சொல்லலாமா? ஆன் பண்ணி சிக்கன்
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஆஃபர். ஆஃபர்னு சொல்ல முடியாது, குலுக்கல் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக வீடியோ எடுக்கிறாங்க.
இப்ப இங்க வந்து 8Kவா?
ஆ, 1 million வரணுமாமா?
8K. அதான் இப்ப 8Kயா?
8K தான் இருக்குதா? அடப்பா,
ஓகே ஓகே ஸ்டார்ட்
8K.
Shooting நடக்குது, ஷூட்டிங்.
யூடியூபர்.
ஆ,
சத்யாக்கா.
நீ மிக்ஸி வாங்கு.
புல்லாட்டு
நீ வாங்க, நான் கொடுத்த அந்த சீட் நீ வாங்கிட்டியா?
ஓடுங்கள் ஓடுங்கள் ஓடுங்கள், அலறி அடித்து கொண்டு ஓடுங்க.
வாங்க வாங்க ஓடலாம்.